இந்திய இந்திய நிலப்பரப்பிலே ஆயிரத்தி எண்ணூற்றி எம் எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு துவங்கப்பட்ட கட்சி தான் இந்திய தேசிய காங்கிரஸ். கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக அந்த கட்சி இருக்கிறது. அந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சியின் பிரதமராக இருக்கக்கூடிய, இந்தியாவின் பிரதமராக இருக்கக்கூடிய மோடியை பார்த்து பய பயப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் கட்சி ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தமிழ்நாட்டின் ஆட்சியை பிடித்த திமுக திமுக கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் ஐயா மோடியை பார்த்து பயப்படுகிறார். வங்கத்து சிங்கம் என்று ஒரு காலத்தில் போற்றப்படக்கூடிய மம்தா பானர்ஜி மோடியை பார்த்து பயப்படுகிறார். அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவேன் என்று சொல்லி டெல்லியின் ஆட்சியை பிடித்திருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியின் தலைவர், டெல்லியின் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் பிரதமர் மோடியை பார்த்து பயப்படுகிறார். ஆனால் இந்த பிரதமர் மோடியே இந்திய நிலப்பரப்பில் ஒரு கட்சியை பார்த்து பயப்படுகிறார் என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். கூட்டணிக்கு ஷால் I get in அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி கேட்டிருப்பாரு. கெட் அவுட் அப்படின்னு அண்ணன் சொல்லியிருப்பார். என்ஐஏ விசாரணைக்கும் சின்ன முடக்கத்திற்கும் காரணம் இதுவன்றி வேறு எதுவாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஐயா மோடி அவர்களுக்கு நாம் ஒரு வகையில் நன்றி கடன் பட்டிருக்கோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் நமக்கு கிடைச்சது. அதே சின்னம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் கிடைச்சா வெறும் ரெண்டு விழுக்காடு வாக்கு தான் நம்ம வாங்கியிருப்போம். ஆனால் சின்னத்தை மாற்றி நம்மளை நான்கு விழுக்காடு வாக்கு வாங்க வைத்தது இந்த தேர்தல் ஆணையம் தான். இப்போ நம்ம ஏழு விழுக்காடோட இருக்கோம். நம்ம பதினாலு விழுக்காடு வாக்கு வாங்குவோம், நமக்கு பதினாலு விழுக்காடு வாக்கு வாங்கிடலாம் அப்படின்னா இந்த சின்னம் இருந்தால் போதும். நீங்க சின்னத்தை மாத்திட்டீங்க அப்படின்னா அதுவே பொதுமக்களிடையே மிகப்பெரிய ஒரு சிம்பத்தியாக, ஒரு கருணையாக மாறும். பத்து நாடாளுமன்ற எம்பியை நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பும். ரொனால்டு ரீகன் சொல்றது போல, government is not the solution to the people's problem, government is the problem. நம்மளுடைய சிந்தனை அதான். அரசாங்கம் மக்களுக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லக்கூடிய இடத்துல இல்லை. அரசாங்கமே பிரச்சனையா இருக்கு, அரசாங்கமே மக்களுக்கான சிக்கலா இருக்கு. இந்த மக்களுக்கான வளங்களை கொள்ளையடித்து தனியாரிடம் தாரை வார்த்து கொடுப்பதற்கு தான் இவர்கள் மாநிலத்தின் முதலமைச்சராகவும் இந்திய நாட்டின் பிரதம அமைச்சராகவும் இருக்கிறாங்க. இதையெல்லாம் மாற்றணும்னு நினைக்கிறோம். அண்ணன் அவர்கள் சொன்னது போல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் களம் இது தேர்தல் களம் அல்ல, ஒட்டுமொத்த தமிழினத்திற்குமான ஒரு போர்க்களம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்குல காவிரி நதிநீர் பங்கீட்டு ஒப்பந்தம் போடப்பட்டது. அப்போ தமிழர்களுக்கு கிடைத்த காவிரி நீரின் கொள்ளளவு எவ்வளவு தெரியுமா? ஐநூத்தி எழுபத்தஞ்சு டிஎம்சி. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருக்கும். நூறு ஆண்டுகள் கழித்து ஐநூத்தி எழுபத்தி அஞ்சு டிஎம்சி வாங்கி கொண்டிருந்த நாம் இன்னைக்கு காவேரியில காவேரியை மறந்துரு என்று கன்னடன் சொல்றான். மேகத்தட்டில் அணையை கட்டுவேன்னு சொல்றான். நாம என்ன சொல்றோம்? நீ மேகத்தட்டு அணையை கட்டுனா அதை உடைப்பது தமிழர்களின் கடமை என்று நம்ம நாடாளுமன்றத்தில் போய் முழங்கணும். அதுக்காக இந்த தேர்தல். இது நாம் தமிழர் கட்சிக்கான தேர்தல் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழினத்திற்குமான தேர்தல். காவிரியில உரிமை பறிக்கப்படுது, விவசாய நிலங்கள் பறிக்கப்படுது, ஓஎன்ஜிசிக்கு சிபிசிஎலுக்கு தாரை வார்க்கப்படுது, விவசாயம் பாதுகாக்கப்படணும். இங்க இருக்கக்கூடிய நீர்வளம், நிலவளம், காட்டு வளம், கனிம வளம், இயற்கை வளம், சுற்றுச்சூழல் எல்லாத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்றால் இங்கே நாடாளுமன்றத்தில் நாம போய் நிக்கணும். இதுவரைக்கும் நாடாளுமன்றம் காங்கிரஸ் வெளிநடப்பு செய்து பார்த்திருக்கிறது, திமுக வெளிநடப்பு செய்து பார்த்திருக்கிறது, எல்லா எதிர்க்கட்சியும் வெளிநடப்பு செய்து பார்த்திருக்கிறது. இன்று நாம் தமிழர் கட்சி மக்களவை உறுப்பினர்களாக நாம் இன்னைக்கு போனோம் அப்படின்னா நாம கேட்கிற ஒவ்வொரு கேள்வியிலையும் பாரதிய ஜனதா என்கின்ற கட்சி வெளிநடப்பு செய்யும், செய்ய வைப்போம். அகதிகளுக்கான யுனைடெட் நேஷன் ஹெச்சிஆர் என்று சொல்லப்படக்கூடிய United Nations High Commission for Refugees என்கின்றதுல இந்திய அரசாங்கம் கையெழுத்து போடவே இல்லை. அகதி என்கின்ற சொல் இந்திய சட்டத்திலே கிடையாது. சட்டத்திலே இல்லைன்னா சமூகத்தில் எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? கையெழுத்து போட வைப்போம். கச்சத்தீவு இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுக்கப்பட்டது. கச்சத்தீவை திருப்பி எடுன்னு சொல்லுவோம். எல்லாமே இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்கள் நாங்க முழங்குவோம். இன்னைக்கு நாங்க வரும்போது திருத்துறைப்பூண்டியில வரும்போது சிபிஐ கட்சியை சேர்ந்த ஒரு செயலாளர், கிளை செயலாளர் நினைக்கிறேன், எங்களை பார்த்து வாழ்த்து சொன்னார். அடுத்து நீங்க தாமா என்று சொல்லி வாழ்த்து கூறி எங்களை வழி அனுப்பியிருக்கிறார். எதிர்கட்சிகளே நம்முடைய வெற்றியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த உறவுகளே, இந்த தேர்தல் நமக்கு உண்மையிலே ஒரு போர்க்களம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே பிரதமர் மோடி பயப்படுகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்ப பயப்படாதீங்கப்பா. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் ரொம்ப பயங்கரமா இருக்கும். ஏன்னா திமுக என்கின்ற கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்காது. இனிமேல் தமிழ் தேசிய அரசியல் களம் என்பது தமிழ் வெர்சஸ் சமஸ்கிருதம், தமிழ் தேசியம் வெர்சஸ் ஆரியம் தான் இருக்கும். அதற்கு நாம் தயாராக வேண்டும். மிகப்பெரிய ஒரு புரட்சிக்கு தயாராக வேண்டும். நாற்பதும் நமதே, தமிழ்நாடும் நமதே, நாடாளுமன்றமும் நமதே. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.